ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கை ஒருபோதும் வீண் போக விடமாட்டேன். கண்டிப்பா உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வச்சு காட்டுவேன். இப்போது உனக்காக நான் வீடு தேடி வந்து அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும்போது அதை வேணான்னு சொல்லிட்டு தாண்டி போகாம கொடுப்பதை மன மகிழ்வோட ஏற்றுக்கொள்ள தயாராக என் செல்லமே. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை தீர்மானிப்பது உன்னுடைய தலைவிதி கிடையாது. நீ சிந்திக்கும் சிந்தனையும் நீ செய்கிற செயலும் மட்டும்தான். நல்ல சிந்தனையை சிந்திக்கக்கூடிய என் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். என் மேல முழு நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்காகவே எல்லா விஷயங்களையும் இந்த வராகி அம்மா செஞ்சு முடிக்கிறேன். நீ அதையும் இதையும் மனசுல போட்டு மூடி மறைச்சு மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்காம உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட வந்து கேட்டுவிடு என் செல்லமே. நீ கண்கள் மூடி என்னை வணங்கும் போது உன் தலைவிதியை சரி செய்யக்கூடிய தாயாகவே நான் இருக்கேன். நீ எப்போதும் எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் தலைவிதியை சரியான முறையில் அமைச்சு கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. என் மீது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சிறப்பாக செஞ்சு கொடுப்பேன். உன்னுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் அதை என்னிடம் சொன்னீனா நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். என் மேலே நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. நீ ஆசைப்பட்டு கேட்ட அனைத்தும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். மங்களங்கள் பெருகும்படியும் உன் வாழ்க்கையில சந்தோஷமும் செல்வமும் சிறக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நீயும் உன் குடும்பமும் நல்லபடியாக வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு வெளிச்சமாக நான் நின்று வழிகாட்டுவேன் என் செல்லமே. நீ வாழக்கூடிய இந்த வீடு எனக்கு பிடிச்ச இடமாக இருப்பதால் தான் உன் கூட நான் இருந்து உன் மனசுக்கு மகிழ்ச்சியை தரணும்னு முடிவெடுத்துட்டேன். இனி எப்பொழுதும் உன் மனதிற்கு அமைதியையும் உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க நான் தயாராகவே இருக்கேன். எந்த சூழ்நிலையிலையும் நீ யாரிடமும் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. என் பேரை நீ சொன்னீனா நான் உனக்கு துணையாக இருந்து உன்னை வாழ்வாங்கு வாழ வைப்பேன். வாடி போய் இருக்கிற உன் மனசுக்கு அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். உன் வாழ்நாள் முழுவதும் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். நீ செய்கிற எல்லா முயற்சிகளுக்கும் நிச்சயமா நான் முன்னேற்றத்தையே உனக்கு பதிலாக உன் வாழ்க்கையில கொடுப்பேன் என் செல்லமே.
நீ கொஞ்சம் முன்னேறினாலும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் உன் காலை வாரி விட்டு உன்னை சுற்றி வட்டம் போட தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்களிடம் நீ சிக்கிக்கொள்ள வேண்டாம். நல்லவன் போல வேஷம் போட்டு உன்னை தட்டி கொடுக்கறது போல பாசாங்கு செய்யும் மனிதர்களை நீ நம்பிவிடாதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கும் நீ ஜெயிக்கிறதுக்குமான விஷயங்களை இந்த வராகி அம்மா செஞ்சு தரேன். நீ செய்த பயிற்சியையோ நீ செய்த முயற்சியையோ மறந்தும் கூட வெளியில சொல்லிடாத. இந்த உலகில் நீ நன்றாக வாழ்வதற்கு தடையாக உலகம் ஆயிரம் விஷயங்களை உனக்கு எதிராக செஞ்சாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். நல்ல யோசனைகளை கூறி உன்னை தன் கட்டுக்குள் வைத்திருப்பது போல சில பேர் அவங்களுக்கு சாதகமான அவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களை உனக்கு சொல்லி அப்படி உன்னை தவறான வழியில வழி நடத்த முயற்சி செய்வாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி விடாதே. உன் வாழ்க்கை பயணம் இந்த வராகி அம்மாவோடு தான் என்பதை மறந்து விடாமல் என்னை முழுவதுமா நம்பு. உன் தலைமேல் நான் ஆசீர்வதிப்பதற்காக என் கரங்களை வைத்து கொண்டு காத்திருக்கும் போது நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. இப்போது நீ எதை கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ அதுவே கூடிய சீக்கிரம் உனக்கு சுலபமானதாக மாறும். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு இருந்தீனா நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்லமே. என்மேல் பக்தியோடு இருக்கக்கூடிய உனக்கு என்னால் முடியாது, நடக்காது, கிடைக்காதுன்னு ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் நடத்தி கொடுக்குறேன். நீ செய்ய நினைக்கிற காரியத்தையும் கூட இந்த வராகி அம்மா சிறப்பாக நடத்தி முடிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உனக்கான நல்ல நேரத்தையும் நானே உருவாக்கி தருவேன் என் செல்லமே. என் மேல முழு நம்பிக்கையும் பக்தியும் பாசமும் வச்சிருக்கிற என் செல்ல பிள்ளையான உனக்காகவே நீ கேட்ட அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க போறேன். என்னை நாடி வந்த உன்னை கரை சேர்க்காமலும் காப்பாற்றலும் நான் இருக்க மாட்டேன் என்பதை புரிந்துகொள். இந்த நாள் உனக்கான நாளாக நிச்சயம் இருக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறை குறைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். நீ சரியா தூங்காம உன் கனவுகளுக்கு இடையில மாட்டிக்கிட்டு கனவு எப்போ நனவாகும், நல்லது எப்போ நடக்கும்னு ஏங்கி காத்திருக்கிறாயல்லவா? நீ காத்திருந்த விஷயங்களிலெல்லாம் என்னுடைய அருளை கொடுத்து நீ விரும்பிய மாற்றங்களையும் வரவழைப்பேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையுமே உன் கைகளில் கொடுக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு.
இன்று முதல் உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. நீ நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியையும் உன்னை நோக்கி நான் வரவழைக்க போறேன். பல நாட்களாகவே உன் மனசுல இருந்த கனவு இப்போது கனவாகவே முடிஞ்சிடாம ஏன் ஆசீர்வாதத்தோடு நனவாக நிஜமாக மாறப்போகுது. ஒவ்வொரு தடவை உனக்கு பிரச்சனைகள் வரும்போதும் யாருக்கிட்டையும் சொல்லாம தனியா உட்கார்ந்து கண்கலங்கி அழுது வருத்தப்பட்டதை இனிமேலும் நான் விட்டு வைக்க மாட்டேன். உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. உன் கண்களை மெதுவாக மூடி இந்த வராகி அம்மாவின் உருவத்தை மனசுல நினச்சிக்கிட்டு உன் நெற்றி புருவத்தில் என்னை கொண்டு வா. என் பேரை மெதுவாக சொல்லு. வராகி அம்மா வராகி அம்மான்னு என் பெயரை சொல்ல சொல்ல உன் உள்ளத்தில் சாந்தி உண்டாகும். உனக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும்படி இந்த வராகி அம்மா இப்போதே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் அருளையும் கருணையையும் உனக்கு அள்ளி கொடுத்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். ஏன்னா உன்னால் முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. இப்போதே நீ சந்திக்கும் சவால்கள் அனைத்தையும் உனக்கு சமாளிக்க கற்றுக் கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். நான் எப்போதுமே உன்னால் சமாளிக்க முடியாத பிரச்சனைகளை உனக்கு கொடுப்பதே கிடையாது. உன் வலிமையையும் உன் தைரியத்தையும் அதிகப்படுத்தி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். இப்போது உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். நீ நினைச்சதை விட உன் வாழ்க்கையில நிச்சயம் நல்லபடியாக உன்னால முன்னேற முடியும். இப்போது இருக்கும் சூழ்நிலைகளை கண்டு நீ சோர்ந்து போகாதே என் செல்லமே. உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக நான் பூர்த்தி செஞ்சு தருவேன்னு என்னை நம்பு. இந்த வராகி அம்மா சொல்வதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வாயா என் செல்லமே? எல்லாரும் உன்னை கைவிட்ட நேரத்திலும் உன் கூட நின்னவங்க யாருன்னு நீ யோசிச்சு பாரு. யார் உன்னை விட்டு விலகினாலும் இந்த வராகி அம்மா உன்னை கரம் பிடித்து காப்பாற்ற தயாரான தாயாகவே இருந்திருக்கேன். எப்போதும் உனக்கு உதவிய நான் இப்போதும் உனக்கு தேவையானதை செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன். நீ விரும்பிய அனைத்தையும் உன் வாழ்வில் செய்து கொடுத்து உன்னை உயர்த்துவேன். உனக்கு உதவிகரம் கொடுத்து நீ செய்த நல்ல விஷயங்களுக்கு பலனாக நன்மைகளையும் அள்ளி தரப்போறேன். நீ எப்போதும் உனக்கு உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி உணர்வோட இரு. எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் வந்து உன்னை ஆட்கொண்டு உனக்கான நல்லதை செய்து தருவேன் என் செல்லமே. உன் மனசுல இருக்கக்கூடிய வாட்டத்தையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தருவேன். எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் நினச்சி மனசை பதற விடாத. வாழ்க்கையில சின்ன சின்ன தடைகளும் குழப்பங்களும் வந்து போனாலும் உனக்கு தெளிவுகள் பிறக்கும். அதே போல இது எல்லாத்தையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிச்சும் நிப்பாய் என் செல்லமே.
உன் வாழ்க்கைக்கு ஒரு புது சக்தியையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான புத்துணர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தருவதற்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை நிச்சயமாக உன்னை காப்பாற்றும். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் உன் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும்படி இந்த வராகி அம்மா பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் மனசை நேர்மறை எண்ணத்தோடு வச்சுக்கிட்டினா எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். உன் மன தைரியத்தை மட்டும் நீ அதிகப்படுத்தி கொண்டே இரு. கண்டிப்பா உன்னால் எல்லாவற்றையும் அடைய முடியும் என் செல்லமே. நான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உன் மனசுல நல்ல சிந்தனைகள் இருக்கணும். எந்த அளவுக்கு நற்சிந்தனைகளோட நல்லபடியாக உன் வாழ்க்கையை வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்லது நடக்கும். நீயும் சரியான சமயத்துக்காக காத்திருந்து கொண்டே உன்னை தயார்படுத்திக்கிட்டே இரு. ஒருபோதும் வாய்ப்பு வர்ற வரைக்கும் சும்மா இருக்கலான்னு மட்டும் நினைக்காத. உனக்கான வாய்ப்பை சிறப்பாக நான் தருவேன். நான் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்த தயாராக இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே என் செல்லமே. உன் இலக்கை உயர்த்தி உன் வாழ்க்கையில வெற்றியை தருவேன். நீ ஜெயிக்கிறதுக்கு இந்த வராகி அம்மா எல்லா வகையிலும் உதவி செய்யத்தான் போறேன். உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்பட அவசியமே இல்லை. உன்னுடைய பொறுப்புகள் கடமைகள் அனைத்தையும் நான் எடுத்துக்கிட்டு உன்னை ஆனந்தத்தில் திளைக்க வைப்பேன். நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் முடிவாக உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தருவேன். உன் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நான் பக்குவமாக வளர்க்கப்படுகிறேன் என உன் வாழ்க்கைக்கான பொறுப்பை என்னிடம் விட்டுவிடு என் செல்லமே. நான் நிஜமாவே உன்னை என் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள பத்திரமா வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கான அனைத்தையும் சிறப்பாக தருவதற்கு இந்த வராகி அம்மா தயாராக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தப்படவே வேணாம். உறவுகளுக்குள் இருக்கும் நிலையாமையை புரிந்து கொண்டாய்தானே? இந்த உலகத்தில் உள்ள எந்த உறவுகளும் நிரந்தரமா நிலையானதா இருக்க மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டதானே? இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாய் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் நேர்மறையான பிள்ளையாக, நல்லதை சிந்திக்கக்கூடிய பிள்ளையாக இரு. எப்போதும் பதட்டப்படாம, பயப்படாம, எதையாவது நினைச்சு கவலைப்படாம முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்க பழகு. இந்த உலக வாழ்க்கையை கடப்பது இனிமே உனக்கு சுலபமானதாக இருக்கும் என் செல்லமே. உனக்கு குருவாக இருந்து வழிநடத்த இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்த வேண்டாம். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு கஷ்டங்களை போக்கி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியோடு வாழ்வதற்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன். உன் மனசுக்குள்ளேயே இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் செய்வதற்கு நான் வழிகாட்டுவேன். நீ எப்போதும் உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் நான் விடை கொடுக்கிறேன். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு முன்னேற்றத்தை தருவேன். நீ எப்போதும் நிதானமாக இருக்க கற்றுக்கோ. என் கரங்கள் உன் கரங்களோடு ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை உயர்த்த போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. என்னை வழிபடுவதற்காக நீ எடுத்துக்கொள்ளும் முயற்சிகளும், சோம்பலை விட்டு நீ சிரத்தையாக என்னை வழிபட உன்னை வருத்தி கொண்டு செய்யும் செயல்களும் எல்லாமே நீ என் மேலே வச்சிருக்கிற அளவற்ற பக்தியை எனக்கு உணர்த்துது. அதனால தான் இப்போதே உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கு நல்லது செய்யணும்னு இந்த வராகி அம்மா அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு உன்னை பார்க்க வந்தேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியோட மனநிறைவோட வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் பக்தியை மெச்சி உன் நம்பிக்கைக்கு பலனாக உனக்கான நல்லதையும் நானே நடத்தி கொடுக்கிறேன் என் செல்லமே. எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ நிச்சயம் மகிழ்ச்சியாக இருப்பாய் என்ற எண்ணத்தோட இந்த நாளை சந்தோஷமாக வாழ ஆரம்பி. நம்ம அப்பாவித்தனமா வெகுளித்தனமா இருக்கிறதாலேயே எல்லாரும் நம்மளை சுலபமா ஏமாத்துறாங்க, கஷ்டப்படுத்துறாங்க, மனசை நோகடிக்கிறாங்கன்னு தானே நீ நினைக்கிற. ஆனா உண்மை என்ன தெரியுமா? யார் அப்பாவியா வெகுளித்தனமா இருக்காங்களோ அவங்கள மனிதர்கள் எப்படி ஏமாற்றினாலும் கைவிட்டாலும் இந்த பிரபஞ்சம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யும். ஏன்னா இந்த பஞ்சமி நாயகி இந்த பிரபஞ்சத்துக்கும் நாயகியாகவே இருக்கேன். என் செல்ல பிள்ளையான நீ அப்பாவியா ஏமாந்து போகும்படி நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை சிறப்பாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ நல்லபடியாக வெற்றிகரமாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் உனக்கு துணையா இருப்பேன். இந்த நாள் உனக்கு சிறப்பான நாளாக இருக்க போது நீ என்ன செய்யணும், எதை செய்யணும், எப்படி செய்யணுன்றத நான் உனக்கு தெளிவாக விளக்குவேன் என் செல்லமே. நீ எதையும் பெரியதாக யோசிக்காம சிறியதாக செய்யத் தொடங்கு. ஒரே நாள்ல வாழ்க்கையில உயர்ந்து விட முடியாது. ஆனா நம்பிக்கையோட மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கிட்டு நல்ல நேர்மறை சிந்தனைகளோட வாழும்போது கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில மாற்றம் வந்துடும். மகிழ்ச்சியை உன் மனசை விட்டு விலக்கி வைக்காத. முடிஞ்ச அளவுக்கு என்ன நடந்தாலும் சமாளிச்சு மகிழ்ச்சியோட இருக்க பழகிட்டினா அந்த மகிழ்ச்சி உனக்கான வாழ்க்கையில நிச்சயமா வெற்றியை கொடுத்துரும். மனுஷன் வாழ்க்கையில தோக்காமலே இருக்க முடியாது. தோத்து போனாலும் அடுத்து சரியா பயிற்சி செஞ்சு ஜெயிக்க பழகு. உன்னோடு இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ.